நம்ம வீட்டில் பூஜை அறையில் நம்ம சாமி வைக்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை பூஜை அறையாக இருந்தாலும் சரி, அலமாரியாக இருந்தாலும் நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய இந்த தவறு நம்ம வீட்டில் இருக்க தெய்வங்களே வீட்டை விட்டு வெளியேற வச்சுருங்க. அது என்ன தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்துட்டு நம்ம எல்லாரும் சில சமயங்கள் இந்த தவறு செஞ்சுருப்போம். இனிமேல் வந்துட்டு இந்த தவறு செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம தெய்வ சக்தியை நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு நிலைக்க வச்சுருப்போம். ஒவ்வொரு தெய்வத்தையும் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம வணங்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையுமே நம்ம தினமுமே பூஜை வழிபாடு பண்ணி விளக்கேற்றி நம்ம தெய்வ சக்தி வீட்டில் நிலைச்சி இருக்க செஞ்சுருப்போம். நம்ம செய்யக்கூடிய தெரியாமல் நம்ம தெரிஞ்ச இந்த தவறை செய்ய மாட்டோங்க. நம்ம தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய இந்த தவறுனால தெய்வங்கள் வந்துட்டு கோவப்பட வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிருங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. நம்ம இப்போ வீட்டுக்கு யாராச்சும் வர்றாங்கன்னு வைங்க, வீட்டுக்கு யாரோ கெஸ்ட்டு வர்றாங்க. இப்போ அவங்கள ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, நம்ம பூஜை அறை பக்கத்தில் வந்துட்டு அவங்கள வந்துட்டு போக விடக்கூடாதுங்க. ஒரு சிலர் செய்வாங்க, பெருமைக்குனே வந்துட்டு அந்த பூஜை அறையை வந்துட்டு கூட்டிகிட்டு போய் அவங்கள காட்டுவாங்க. நாங்கள் இந்தந்த தெய்வம்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறோம். பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்துட்டு அதுக்கு முறைப்படி வந்து திருஷ்டி கழிச்சிருவாங்க. அந்த திருஷ்டி கழித்து அந்த தீட்டெல்லாம் போக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளை மாதிரி ஒரு சாதாரணப்பட்டவங்க வந்துட்டு அது நம்மளுக்கே தெரியாது இல்லையா. ஒரு சிலர் வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே கண்டிப்பாக வந்துட்டு கிச்சனை போய் எட்டி பார்ப்பாங்க. ஒரு சிலர் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, இந்த கிச்சனில் போய் இவங்க என்ன சமையல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சட்டி மூடியை திறந்து கூட பார்த்துருவாங்க. நீங்கள் என்ன குழம்பு வச்சிங்க, என்ன காய் பண்ணியிருக்கீங்க, என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அந்த மாதிரி வேலையை கூட ஒரு சிலர் செய்வாங்க. இன்னும் ஒரு சிலர் மேலே போயிட்டு டக்குன்னு வந்துட்டு அந்த வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட அனுமதி கேட்காமே கூட பூஜை அறை பக்கத்தில் போய் நின்று பூஜை அறை கதவை வந்து திறந்து பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு என்னென்ன சாமியெலாம் வச்சுருக்கீங்க, என்ன மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்ப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து அலோட் பண்ணக்கூடாதுங்க. அந்த பூஜை அறை பக்கத்தில் வந்துட்டு யாரையுமே வந்து அனுமதிக்கக்கூடாது. அந்த பூஜை அறை வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும்தான் பயன்படுத்தணே தவிர வெளியிலேருந்து வரக்கூடிய யாரையுமே அந்த பூஜை அறை பக்கத்துலேயே வந்து அலோட் பண்ணக்கூடாது. அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை அப்படியே பாதிக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க தெய்வ சக்தி அவங்க வந்து வெளியிலேருந்து வந்திருக்காங்க இல்லையா, அவங்க பல இடங்களுக்கு போய் வந்திருப்பாங்க. இன்னொன்று வந்துட்டு ஒரு சில நேரம் வந்துட்டு சுத்தமாக இருப்பாங்க, சுத்தமாக இருக்க மாட்டாங்க. ஒரு சில நேரம் இப்போ பஸ்லேயோ எதுலேயோ வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பக்கத்தில் ஒரு வேளை மாதவிடாய் ஆனவங்க கூட உட்காந்துருந்துருக்கலாம், பெண்கள் கூட உட்காந்துருந்துருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களே கூட சில சமயத்தில் மாதவிடாய் காலங்களில் கூட இருந்திருக்கலாம். அந்த தீட்டு எல்லாமே பாருங்கள் நம்மளை தாங்க பாதிக்கும். அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், மற்றவர்களை வந்துட்டு நம்ம கிச்சன் பக்கத்துலேயும் விடக்கூடாது, கிச்சனுக்குள்ளேயும் விடக்கூடாது.
அதே மாதிரி நம்ம பூஜை அறை பக்கத்துலேயுமே விடக்கூடாதுங்க. சப்போஸ் அப்படி யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் சாம்பிராணி போட்டு வீட்டுக்குள்ளே காட்டிட்டீங்கன்னா கூட வீட்டுக்குள்ளே மற்றவர்களால் படக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அந்த தீட்டு இது எல்லாமே போயிருங்க. ஆனால் அந்த பூஜை அறை பக்கத்தில் வந்து எக்காரணத்தை கொண்டும் பூஜை அறை வந்து திறந்து காட்டாதீங்க. சொல்லிடுங்க சும்மா, அந்த பூஜை அறை வந்துட்டு வெளியாட்கள் வந்துட்டு யார் பூஜை அறையும் பார்க்கக்கூடாதுங்க, அதனால் வந்து பூஜை அறையை திறக்க வேண்டாங்க அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாகவே சொல்லிடலாங்க. நீங்கள் அதோட நடக்கக்கூடிய இந்த கெடுபலன்களை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி நேராக கூட சொல்லிடலாம். எப்போவுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்ற நேரம் போக மற்ற நேரத்தில் வந்து அந்த கதவை பூட்டி வச்சுருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் கதவு இல்லையா, அலமாரியில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுவீங்க, ஸ்க்ரீன் போட்டு வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வச்சுட்டு விளக்கேற்றி முடித்த பின்னாடி சாமி கும்பிட்டு முடிச்சிடுறீங்க இல்லையா, விளக்கேற்றலாம் நிறைவேற்றிடுறீங்க இல்லையா, நிறைவேற்றிட்டு அந்த ஸ்க்ரீன் இழுத்து விட்டுருங்க. அதே சமயத்தில் அவங்கள போயிட்டு எதையுமே சாமி அலமாரிக்குள்ளேயோ பூஜை அறைக்குள்ளேயோ எதையுமே தொட விட்டுறாங்க. சாமி சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்துட்டு அடுத்த ஆட்களை வெளியிலேருந்து வரக்கூடிய மற்றவர்களை வந்துட்டு தொட விட்டுறாதீங்க. அது வந்துட்டு உங்களுக்கான இடம் மட்டும்தான். சரி, வர்றவங்களுக்கு நீங்கள் குங்குமம் கொடுக்கணுன்னா அதை நீங்கள் தான் எடுத்து வந்துட்டு அவங்களுக்கு வந்து குங்குமம் கொடுக்கணுமே, நீங்கள் எடுத்து அவங்களுக்கு வச்சுடணுமே தவிர அவங்களே எடுத்துக்க கூட அனுமதிக்காதீங்க. ஏன்னா அது வந்து திருப்பி நீங்கள் சாமி அலமாரியில் அந்த குங்கும சிமிழ் போய் வைக்கணும் இல்லையா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளியிலேருந்து வரக்கூடிய யாரையுமே வந்து உங்களோட பர்சனலாக உங்களோட பூஜை அறையிலே பூஜை அலமாரிலேயோ உங்களோட கிச்சனுக்குள்ளேயே வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்குங்க. உங்கள் தெய்வம் எப்போவுமே உங்களுக்கு நிலைச்சு உங்கள் வீட்டிலேயே இருக்கும்.